ஆச்சி எங்கள் ஆச்சி, ஆச்சி எங்கள் ஆச்சி. ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இவ தான் எங்கள் அம்மா. பின்னாடி காமிக்கிறேன், முன்னாடி வந்து காமிக்கிறேன் எங்கள் அம்மாவை. இவங்க தான் எங்கள் அம்மா, ஓனர் ஆஃப் the பொட்டிக்கடை. பார்த்துக்கங்க, அந்த பின்னாடி இருக்கிற பொட்டிக்கடை எங்கள் அம்மாவோடது. எங்கள் அம்மா வந்து எங்கள் ஊரில் இப்போ வந்து ஒரு வளரும் ஒரு என்ன சொல்கிறது பிஸ்னஸ் உமன் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் எங்கள் அம்மாவை. நான் பெருமைக்குரிய எங்கள் அம்மாவை நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு இப்போ ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. இந்த வயசில் வந்து எங்கள் அம்மா வந்து ஸ்கூட்டி ஓட்ட கற்றுருக்காங்க. எனக்கே அது ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனான விஷயம். என்னென்னா எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு மேஜர் ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. பல கஷ்டங்களை தாண்டி பல பிரச்சனைகளை சமாளித்து எங்களை வளர்த்து எங்களை படிக்க வச்சு எங்களை கட்டி கொடுத்து இன்னுமே எங்கள் அம்மா வந்து ஒரு சிங்கப்பெண்ணாக அவங்களோட தன்னம்பிக்கையினால் இப்போ இந்த கடையை வச்சுட்டு எங்கள் மூணு பிள்ளைங்கள்ட்டையுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையை வந்து நடத்துகிறாங்க.
தம்பி அங்கிட்டு கூப்பிட்டுக்கோ.
அதனால எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போதும் பயப்படக்கூடாதுங்க. எங்கள் அம்மா ஆரம்பத்தில் பயந்தாங்க, ஆனால் இப்போ பயப்படாமல் வண்டியை எடுத்து ஓட்ட ஆரம்பித்தாங்க. இப்போ ஓட்டிட்டாங்க. உண்மையாகவே வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கிறதுக்கு நம்ம வயசு வந்து ஒரு எந்த தடையும் இல்லைங்க. நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம பண்ணணும். அதனால் எங்கள் அம்மா வண்டி ஓட்டுற திறமையை நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். ஓட்டுங்கம்மா. ம் ஸ்டார்ட், ரெடி ஸ்டார்ட். ஹாய் சொல்லுங்கம்மா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
ஹாய், வணக்கம். நான் தான் வினிதா அம்மா.
ம் ம் ஜல்லுன்னு போயிட்டாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர். எங்கள் ஊர் கிராமம்தான். எங்கள் அம்மாவோட கடை. வீட்டில் அவங்க சும்மா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான். அதை வச்சு அவங்களால முடிஞ்சது, அவங்களுக்கு தேவையானதை ஒவ்வொரு நாளும் வருமானத்தை ஈட்டிக்கிறாங்க. முகில் அழுகுறான், கடையில இருந்து லாலிபாப் எடுத்து கொடுக்கலையாம், வந்ததுலேருந்து அதே தான் சாப்பிட்றான். இது பாதாள சாக்கடைக்கு ஏதோ தோண்டுனாங்களாம், அது ரொம்ப இது பண்ணி போட்டிருக்காங்க. அது ஆடு வளர்க்குறோம் நாங்கள். நாங்கள் இல்லை, நான் அம்மா வளர்க்குறாங்க ஆடு. அதனால் ஆடு நிற்கும். இது வந்து கோழி வளர்க்குறோம், கோழிக்கூடு. இது வீணாக போயிடுச்சு இந்த கோழிக்கூடு, அதனால் வெளியில் தூக்கி போட்டிருக்கோம். அதே மாதிரி எங்கள் மேலே மாடியில் வீடு கட்டிகிட்ருக்காங்க. எங்கள் அண்ணா கட்டுறாங்க மாடியில். அதனால வீடு கொஞ்சம் ரொம்ப என்ன சொல்கிறது, கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
ரொம்ப இதாக மெயின்டைன் பண்ண முடியலை நீட்டாக. ஏன்னா டெய்லி வீட்டு வேலை மாடியில் நடக்குமா, அதனால வீட்டு வேலை கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் ஆனால் தான் வந்து கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஆனால் முன்னாடி ரொம்ப அழகாக இருந்தது வீடு, இப்போ கொஞ்சம் இதாகிடுச்சு. எங்கள் அம்மா இவங்க தான் எங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு யூடியூப்பில் சப்போர்ட் பண்ணுறீங்களா, அதனால எங்கள் அம்மாவை பேச வைக்கலான்னு சொல்லிட்டு உட்கார வச்சுருக்கேன். அம்மா பேசுங்கம்மா ஏதாச்சும்.
ம்.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
நான் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்.
ம்.
என் மக வின் என் மக தான் வினிதா. அவளுக்கு ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி. ம்.
எங்கள் அம்மா பெருசாக என்ன படித்ததில்லை, அதே மாதிரி ரொம்ப பேச மாட்டாங்க.
ம். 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 ம்.
அதனால் எங்கள் அம்மாவோட பேச்சு இதை முடிச்சுக்கிறலாம்.
ம். ம். ம்.
இதான் எங்கள் அம்மாவோட கடை டூ டூரு.
ம்.
ம் பாருங்க, சும்மா ஏதோ எங்கள் கிராமத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து வாங்கிக்கிருவாங்க எங்கள் அம்மா கிட்ட தினமும்.
என்னப்பா?
அவங்களுக்கு அது ஒரு பொழுதுபோக்கு, வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு. இந்த கடையினால உங்களுக்கு என்னென்ன ப பய பயன்கள்மா கிடைக்குது?
என்னம்மா?
ம்
ஆமாம், சும்மா வீட்டோட கடை வச்சுருக்கறனால நான் ஆடு நிற்கிது, நம்ம வீட்டு வேலையும் பார்த்துக்கிடலாம், கடையிலையும் வேலை, அது ஒரு பிஸ்னஸ் மாதிரி காசு கிடைக்கும்.
ம் யாரையும் எதிர்பார்க்காம, பிள்ளைங்களையும் எதிர்பார்க்க தேவையில்லை, யாரையும் எதிர்பார்க்காம அவங்க அவங்க உழைப்பில் அவங்க வாழ்கிற மாதிரி.
எதிர்பார்க்க தேவையில்லை நமக்கு. ம். நம்ம உழைப்பில் நம்ம ம் ம்.
எந்த பிள்ளைங்களையும் எதிர்பார்க்கல எங்கள் அம்மா.
எதிர்பார்க்க ஆமாம், வாங்கிக்கிருவேன்.
நாங்களாக கொடுத்தா மட்டும்தான், அவங்க எப்போவுமே கேட்டதும் கிடையாது.
கேட்டு வாங்க மாட்டேன், கொடுத்தா வாங்கிக்கிருவேன்.
கொடுத்தா வாங்கிக்கிருவாங்க. எங்கள் அம்மாவை அதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு கேட்க மாட்டாங்க. நான் எங்கள் அம் ம் எங்கள் அப்பாவும் இன்னும் வெளிநாட்டில் தான் இருக்காங்க.
ஏன் சம்பாதிக்க இன்னும் முடியும் என்னால் சம்பாதிக்க. ம்.
எங்கள் அப்பா வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட சேர்த்து வச்சு ஒரு நாள் உங்களோட வீடியோ போடுறேன்.
ம்.
என் முகில் வந்து அந்த சைடு சாக்லேட்டு முட்டாய் எடுக்க இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
முட்டாய் எடுத்துக்கிட்டு. ம். ம்.
ம் சரிம்மா.
ம்.
சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட நான் எங்கள் அம்மாவை ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். எங்கள் அம்மாவோட இதை வந்து அதனால் ஷேர் பண்ணேன்.
கடை.
நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
ம்.